அந்த தலைப்பு என்னவென்றால் பலன் தரும் ஜெபம். தலைப்பு என்ன? பலன் தரும் ஜெபம். இந்த பலன் தரும் இந்த ஜெபம் எந்த நிலைமையிலிருந்து நாம் ஜெபிக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில உபவாசங்களை எடுத்திருக்கிறீங்க. அந்த உபவாசத்தின் நோக்கங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகளோடு எதிர்பார்ப்போடு நீங்க அந்த உபவாசத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் நம்ம உபவாசம் எடுக்கிறது தவறல்ல. அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிறது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பலன் வர வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு பதில் வரணுமா இல்லையா? வரணும். இந்த நாளிலே அப்படி பதிலை பெற்றுக்கொண்டவர்கள் எப்படி அவர்கள் ஆண்டவரிடத்தில் கெஞ்சி மன்றாடி எப்படியாக அவருடைய அவரிடத்திலிருந்து உதவியை பெற்றார்கள் என்பதை தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க போறோம். கவலையின் போது அவர்கள் பெற்றுக்கொண்ட காரியங்களை நாம் இன்னைக்கு சிந்திக்க போறோம். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமா? ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பது.
பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பிப் போ, உன்னை நன்மை செய்வேன் என்று உன்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே.
ம் ம் பாருங்க, இங்க யாக்கோபு எந்த சூழ்நிலையிலிருந்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார் என்றார், ஏசா எல்லையை நெருங்கும் பொழுது, ஏசாவுடைய எல்லையை நெருங்கும் பொழுது யாக்கோபு பயந்து நடுங்கி இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை செய்கிறார். ஏனென்றால் ஏசாவை ஏமாற்றி போன யாக்கோபு இருபது வருஷம் கழித்து தான் அவர் வருகிறார். அவர் வரும் பொழுது அவர் எப்படி வரார்னா, போகும்போது தனியாக தான் போனாரு, வரும் பொழுது குடும்பத்தோடு என்ன செய்யறாரு, வரார். அப்படி வருகிற வேளையில ஏசாவுக்கு பயந்ததினால, அவர் ஏசாவுக்கு பயந்தது நிமித்தமாக அந்த கவலையின் போது இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை அவர் செய்கிறார். அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம் என்றால், நெருக்கடி சூழ்நிலை, நெருக்கம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில யாக்கோபு தேவனிடம் தனக்கு உதவி செய்யுமாறு வேண்டுகிறான். ஆண்டவரே, நான் ஏமாற்றின என் சகோதரனை ஏமாற்றினது உண்மைதான். இந்த நெருக்கமான இந்த சூழ்நிலையில ஒரு பயம் அவனுக்குள்ள என்ன செய்து வந்துடுச்சு, கவலை.
என்னுடைய நான் இப்ப குடும்பத்தோடு வரேன், ஆனா என் என் சகோதரன் எனக்கு விரோதமா என்ன செய்வார் தெரியலையே என்ற ஒரு பயம். அந்த பயத்தினாலதான் இப்படி ஒரு ஜெபத்தை அவர் என்ன செய்யறாரு, தங்கள் வாழ்க்கையிலே ஆபத்து எதுவும் நேரிடக்கூடாது, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்துல கேட்கிறார். நீ என்ன செய்ய, உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்துக்கு திரும்பி போ என்று உனக்கு நன்மை செய்வேன் என்று சொன்னீரே, இப்போ நான் திரும்பி போறேன். அந்த இடத்துல ஏசா மூலமாக எனக்கு எந்த ஒரு ஆபத்தோ எந்த நெருக்கடி எனக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக மிகவும் வருந்தி அந்த ஜெபத்தை அவர் என்ன பண்றாரு, செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசா அப்படி ஒரு ஜெபத்தை யாக்கோபு செய்ததின் நிமித்தமாக கர்த்தர் ஒரு மாற்றத்தை என்ன செய்தாரு, அந்த இடத்துல கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு உள்ள வசனங்கள் எல்லாம் நம்ம பதிமூணாவது வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவர் நிறைய வெகுமதிகளை கொண்டுகிட்டு போறாரு. நிறைய வெகுமதிகளை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனிதனாய் இருக்கிறார். ஆனா நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அவர் தேவனை நோக்கி பார்த்தார். தேவஜனமே, இந்த கால வேளையிலே இந்த ஒரு வேளை நீங்க இந்த உபவாச நாட்களிலே பல காரியங்களுக்காக பல விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் வைத்திருக்கிறீங்க, வைத்துக் கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நெருக்கமான சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து போலாம், ஆபத்தான ஒரு சூழ்நிலைக்குள்ள கடந்து போலாம், மிகவும் கவலையான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் யாக்கோபு ஜெபித்தது போல ஒருவேளை நீங்க பயத்தோடு நடுக்கத்தோடு ஒருவேளை நொறுங்கின இருதயத்தோடு இந்த இடத்துல நீங்க வந்திருக்கலாம். யாக்கோபு ஜெபித்தது போல நீங்க ஜெபம் செய்வீர்கள். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணின தெய்வம் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய நம்முடைய ஆண்டவர் நம் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அதுதான் இன்றைக்கு தலைப்பாக நான் வைத்தேன், பலன் தரும் ஜெபம். ஹல்லேலூயா. தங்களை அர்ப்பணித்து நீங்க ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு என்ன செய்யறாரு, ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்துக்கு நீ திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று சொன்னீரே, சொல்லி இருக்கிறீரே கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நீங்களும் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நம்பி வந்திருக்கிறேன்ப்பா, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை நம்பி தான் நான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். என்னுடைய ஜெபத்துக்கு நீ பலன் தருங்க ஆண்டவரே, என் ஜெபம் எனக்கு பதில் வர வேண்டும் சுவாமின்னு சொல்ல வேண்டும். அதிலே பத்தாவது வசனத்தையும் வாசித்து பாருங்க.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த
அடியேனுக்கு தேவரீர் நீ காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவு ஏனோ நான் பாத்திரன் அல்ல, நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன்.
எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும்
இப்பொழுதோ இவ்விரவன் இவ்விரண்டு பரிவாரங்களோடு என்ன செய்யற, இந்த இரண்டு பரிவாரங்களை உடையவனானேனே அப்படின்னு சொல்றாரு.
உடையவனானேன்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். கர்த்தர் கடந்து வந்த காலங்களிலே ஆண்டவர் அவனுக்கு செய்த உதவிக்காக, அவனுக்கு செய்த ஆசீர்வாதங்களுக்காக தேவனிடத்துல நன்றி சொல்லி இந்த விண்ணப்பத்தை செய்கிறார். நன்றி சொல்றார். ஆண்டவரே, நான் வரும் பொழுதெல்லாம் நான் வெறும் கையாதான் எங்க மாமாவிடத்துக்கு சென்றேன், ஒரு எத்தனாக தான் நான் சென்றேன். ஆனா இருபது வருடம் கழித்து நான் திரும்பி வரும் பொழுது நான் குடும்பத்தோடு வருகிறேன். அது மாத்திரமல்ல, பல ஆசீர்வாதங்களோடு நான் வருகிறேன், இரண்டு பரிவாரங்களோடு நான் வருகிறேன். இது என்னவென்றால் இதெல்லாம் நீங்க தானப்பா செய்தீங்க, நீ செய்த காரியம் தானே. அடியானுக்கு தேவனே நீ காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தத்திற்கும் சத்தியத்திற்கும் நான் எவ்வளவோ என்ன செய்யல, கொஞ்சம் கூட நான் பாத்திரன் அல்ல, நான் தகுதியானவனே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மனிதனாகத்தான் நான் நின்றேன், ஒரு எத்தனாகத்தான் நான் நின்றேன், ஒரு பாவியாகத்தான் இருந்தேன். நான் ஓடுகிறவனாய் ஒளிந்து கொள்கிறவனாகத்தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் என் ஆண்டவர் என்னை சந்தித்த நாளிலிருந்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து என்னை உயிரடைய செய்தீரே. நீங்களும் சொல்ல வேண்டும், உம்முடைய வார்த்தை என்னை தேற்றினதே அப்பா, எனக்கு எத்தனை நன்மைகளை நீர் செய்தீர், அதையெல்லாம் நினைத்து, நீர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நினைத்து நான் உனக்கு நன்றி சொல்றேன்னு சொல்லி அப்படி ஒரு ஜெபத்தை அவர் என்ன பண்றாரு, ஏறெடுக்கிறாரு. அடுத்த பதினோராவது வசனத்தை வாசிங்க.
என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும்.
என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன்.
அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறிய அடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன்.
ஏன் பயந்திருக்கிறார்? அவருக்கு பயம் வந்துருச்சு. நார்மலான ஒரு பயம்தான். ஏன்னா தன் சகோதரனுக்கு துரோகம் செஞ்சுட்டு தானே போயிருக்காரு. அவர் என்னதான் ஆசீர்வாதத்தோடு வெகுமதிகளோடு வந்தாலும் சகோதரன் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்றதுல அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு, ஒரு பயம் வந்துருச்சு. நான் இன்னைக்கு குடும்பத்தோடு வரேனே, என் சகோதரன் என்னை மன்னிப்பாரா, என்னை ஏற்றுக்கொள்வாரா? அதனால்தான் அவரை கேட்கிறார், என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், நான் வந்து அவன் வந்து என்னையும் என் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு பயந்தான்.
பயம் நிறைய காரியங்களில் அவனுக்கு பயம் நார்மலான ஒரு விஷயம்தான். ஆனாலும் கர்த்தர் அந்த அவனோட இருதயத்தை தேவன் பார்க்கிறார். உங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். நீங்க கூட பயந்து வந்த காரியங்களை அவர் பார்க்கிறார். ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்துக்கு விரோதமான காரியங்களை செய்தவன் தான், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து வந்தவன் தான். ஆனால் இப்பொழுது உம்முடைய பாதத்தை நான் பயந்து வந்திருக்கிறேன். என்னை தண்டியாதீங்கப்பா, எனக்கு தண்டனை கொடுத்துடாதீங்க. என்னுடைய அறியாமை என்ற இருள் என்னை விட்டு விலகி எனக்கு நன்மை செய்யுங்க. ஒருவேளை நான் உமக்கு பிரியமில்லாததாக செய்திருக்கிறது உண்மைதான். இந்த உபவாச நாட்களுக்குள்ளாய் நான் வரும்பொழுது இந்த என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க. என்னுடைய பாவ சாபங்களை மன்னிச்சுட்டு என் மேல மனதுருகுங்க நீங்க கேட்டீங்கன்னா உங்க ஜெபம் பலனுள்ளதா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி ஒரு ஜெபத்தை தான் கேட்கிறாரு இந்த யாக்கோபு. ஆண்டவரிடத்துல கெஞ்சி மன்றாடுகிறார் பயத்தோடு. அடுத்த பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமா?
தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலைப் போல மிகவும் பெருக பண்ணுவேன்.
தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். ஹல்லேலூயா. அவன் கேட்கிறார், தேவரீர் எங்களை நீ என்ன செய்தீர்? நான் உமக்கு மெய்யாகவே நன்மை செய்வேன், உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலாக பெருக செய்வேன்னு சொன்னீரே. அப்படிதான் என்னை ஆசீர்வதித்து இந்த இடத்துக்கு கொண்டு வருகிறீர். நீர் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட இடத்துக்கு நான் வருகிறேன். ஆனால் என் சகோதரிடத்துல எனக்கு ஒரு சமாதானம் வேணும்னு கேட்கிறேன். கர்த்தர் செய்தாரா? செய்தார். ஹல்லேலூயா. அந்த ஜெபக்கு ஜெபத்துக்கு பலன் இருந்ததா இல்லையா? பலன் இருந்தது. அதே தாழ்மை, அதே தாழ்மை. ஒருவேளை நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கலாம், அவருக்கு அருவருப்பை உண்டு பண்ணுகிற காரியங்களை செய்திருக்கலாம், அவரை கோபப்படுத்துகிற காரியங்களை நாம் செய்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே வரும் பொழுது, ஆண்டவரே உங்களை விட்டு நான் தூரம் போயிட்டேன்ப்பா, இப்போ மீண்டும் உன் பாதத்துக்கு நான் வந்திருக்கிறேன், என்னை மன்னித்தருளும், உம்முடைய கற்பனைகளை நான் கை கொள்றேன், உமக்கு பிரியமானதை நான் செய்யறேன், என்னுடைய என்னை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என்னை மன்னித்தருளும். நீ செய்ததெல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன்ப்பா. நீங்க தான் என்னை காப்பாத்திருக்கிறீங்க, நீங்க தான் எனக்கு ஒத்தாசை செய்திருக்கிறீங்க, நீங்க இல்லாம என்னால உயிரோடு இருந்திருக்கவே முடியாது, நீங்க தான் எனக்கு இந்த ஜீவனை இலவசமா கொடுத்திருக்கிறீங்க.
நீர் கொடுத்த இந்த ஜீவனுக்கு நன்றி என்று சொல்லி, நீர் என் குடும்பத்துக்குள்ள வந்தது நன்றி என்று சொல்லி, நீர் எங்களை நேசித்ததுக்கு நன்றி என்று சொல்லி நாம் ஜெபிப்போமானால் நம்முடைய ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள் இருக்குது. சில வசனங்களை நம்ம வாசித்து தியானம் செய்வோம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதக்காரனாக்கி எப்படி ஒரு ஜெபத்தை செய்தார் பாருங்க.
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன்.
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு நான் கூப்பிடுகிறேன்.
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன்.
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சிக்கிறேன். பாருங்க, சந்தி சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறேன். அதிகமாய் துன்பப்படுகிற, அதிகமான துன்ப துன்பத்தின் வழியாய் போகும் பொழுது, நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள கடந்து போகும் பொழுது அவர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். இந்த கர்த்தரை நோக்கி அவர் எப்படி கூப்பிடுறாருன்னா, இவர் எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சினேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை என்ன செஞ்சேன், ஊற்றுகிறேன். அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். நெருக்கமான ஒரு சூழ்நிலை. ஆண்டவரே, நான் இந்த விஷயத்திலிருந்து எப்படி வெளியே வருவேன்? யார் என்னை காப்பாற்றுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? எனக்கென்று எதுவுமே இல்லை, என்னாலையும் ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனாலும் நான் உங்களை நம்புகிறேன், நான் உங்களை நம்புகிறேன், நான் சத்தமிட்டு உங்களை கூப்பிடுறேன், எனக்கு பதில் கொடுங்க. இந்த சங்கீதக்காரன் சொன்னது போல நீங்க சொல்வீர்கள் ஆனால் உங்க சத்தம் தேவ சன்னிதானத்திலே எட்டுகிறதா இருக்கும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
என் ஆவி என்னில் தியங்கும் போது
என் ஆவி என்னிலே தேங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர்.
நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள்.
நான் நடக்கிற வழியிலே மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள். அவர் சொல்றாரு, ஆண்டவரே, நான் நடந்து போற பாதையை கூட என்ன பண்ணிட்டாங்க, அடைச்சிட்டாங்க. வழி தெரியல, வழி தெரியல, கண்ணி வச்சிட்டாங்க, அடைக்கப்பட்டிருக்கிறது. உதவி கேட்கிறவங்க கிட்ட எனக்கு உதவி என்ன செய்ய முடியல, பெற்றுக்கொள்ள முடியல. வழியெல்லாம் என்ன ஆயிடுச்சு, அடைக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லி அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
வல
அவருடைய ஜெபத்தை பாருங்களேன். உம் வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை.
வலது புறமாய் கண்ணோக்கி என்னை அறிவார் ஒருவரும் இல்லை.
என்று அருமையான ஒரு ஜெபம், தியாகமான ஒரு ஜெபத்தை அவர் செய்தார்.
எனக்கு
என் வலதுபுறமா கண்ணோக்கி பாருங்கப்பா, என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிக்க கூட ஒருத்தர் கூட இல்லை.
இல்லாம போய்
என்னை தேடி வந்து என்ன நடந்தது? ஏன் இந்த சோதனை? ஏன் இந்த வலி? ஏன் இந்த வேதனை? ஏன் இந்த கஷ்டம், இந்த பாரம்னு சொல்லி என்னை விசாரிக்க கூட ஒருத்தர் கூட என்ன செய்யல, வரல. வலது புறமா திரும்பி பாருங்கப்பா, யாருமே இல்லை. என்னை தேடி யாருமே என்ன செய்யல, வரல. எவ்வளவு ஒரு துக்கமான, அவருக்கு எவ்வளவு ஒரு நெருக்கமான சூழ்நிலைக்குள்ள போயிருந்தா இப்படி ஒரு ஜெபத்தை செய்ய முடியும். தேவ ஜனமே, ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நீங்க போகிறவளா இருப்பீர்களானால் இன்றைக்கு ஆவியானவர் திட்ட தெளிவுமாய் சொல்லுகிறார், அவருடைய பாதத்துல அந்த நெருக்கடிகளை ஒப்பு கொடுங்க, சொல்லுங்க அவருடைய காரியத்தை. நீங்க இந்த வசனத்தை உறுதியா பிடிச்சிட்டு இந்த வசனத்தின் மேல கூட கைய வச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற நெருக்கத்தை அவர் மாற்றுவார் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்,
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் என் ஜீவனுள்ளோர் தேசத்தில் என் பங்குமாயிருக்கிறீர்.
நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறீர்.
ஹல்லேலூயா. நீரே எனக்கு பாதுகாவலர், நீரே நான் வாழ்கிற இடத்துல ஜீவனுள்ளோர் தேசத்துல எனக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவர் நீதானப்பா. நான் வாழ்கிற இடங்களிலே எல்லா சூழ்நிலையிலும் ஜீவனுள்ளோர் தேசத்துல எனக்கு பங்குள்ளவர் நீ தாண்டவரே. எனக்கு இங்க மட்டும் பாதுகாப்பு இல்லை, நான் அங்க வந்தாலும் எனக்கு எப்போதும் பாதுகாப்பை கொடுக்கிறவர் நீங்க தானப்பா. கெஞ்சுகிறார், மன்றாடுகிறார், கதறுகிறார் தேவ சமூகத்திலே, ஆண்டவருடைய பாதத்துல. கவலையின் போது ஏறெடுக்கக்கூடிய இந்த சங்கீதத்தை மறக்காதீங்க. உங்க வாழ்க்கையில எப்போதெல்லாம் இப்படி சின்ன சின்ன கவலைகள் உங்களை ஆட்கொள்ளுகிறதோ, மனிதர்கள் கண்ணி வைக்கிறார்களோ, வலது புறமா பாருங்கப்பா, என்னை விசாரிப்பவரோ கவனிக்கிறவரோ யாரும் இல்லை. அங்கலாய்க்கிற ஒரு சோதனை உங்கள் வாழ்க்கையில வந்தா என் ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு பலன் தருகிற ஜெபமாக மாற்றி தருவார். அவரை நோக்கி பாருங்க, அவரை நோக்கி பாருங்க தேவ ஜனமே, அவர் ரொம்ப நல்ல தேவனாயிருக்கிறார். ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் எப்படி இருக்கிறேன், தாழ்த்தப்பட்டவனாயிருக்கிறேன், தாழ்த்தப்பட்டவனாயிருக்கிறேன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாயிருக்கிறேன், யாருமே என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் எல்லா விதத்திலையும் தாழ்த்தப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள போயிடுறேன். விசாரிக்கிறதும் இல்லை, என்னை யாரும் சேர்த்துக்கிறதும் இல்லை, என்னை அப்படியே ஒதுக்கி என்ன செய்யறாங்க, என்னை தள்ளி வைக்கிறாங்கப்பா. அடுத்தது சொல்றாரு,
என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள்.
என்னை பின் தொடர்கிறவர்களுக்கு நான் தப்புவியும், அவர்களை என்னிலும் என்னை பின்தொடர்ந்து எனக்கு தொந்தரவு செய்கிறவர்கள் என்னை காட்டில் அவர்கள் பலவானா இருக்கிறாங்க. என்னால் அவர்களை ஜெயிக்க முடியல, மேற்கொள்ள முடியல, சமாளிக்க முடியல. என்னை விட அவங்க பெரியவர்களா தோன்றாங்கப்பா. அப்படி யாராச்சும் உங்க வாழ்க்கையில் இருக்காங்களாமா? அப்படி யாராச்சும் உங்க வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா? அப்படி யாராச்சும் உங்க குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? உன்னால சமாளிக்க முடியலையா? உனக்கு அந்த காரியத்திலிருந்து விடுதலை பெற முடியலையா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க ஜெபத்துக்கு பலன் உண்டு. எப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தாலும் சரி, நீ சமாளிக்கணும்னு அவசியமே இல்லை. உன்னை நேசித்தவர் பெரியவர், அவர்களையும் படைத்தவர் அவர்தான். எப்படிப்பட்ட மனிதர்களையும் மாற்ற நம் ஆண்டவரால முடியும். ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க.
உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கலாக்கிவிடும்.
உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும்.
எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை என்னை சூழ்ந்து கொள்வார்கள்.
எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் தயவு செய்யும் பொழுது எல்லா பரிசுத்தவான்களும் நம்மளை சூழ்ந்து கொள்வார்கள். ஆமென். கர்த்தர் எவ்வளோ நல்ல தெய்வமா. சத்தமிட்டு கூப்பிடுங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கவலையோடு இருக்கிறீங்களா? ஒரு இடத்துல இந்த சங்கீதக்காரன் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய பாதத்துல கூப்பிட்டார், சத்தமிட்டு கூப்பிட்டார். அந்த கூக்குரலுக்கு பதில் கிடைச்சதில்ல, தயவு செய்தாரல்ல. அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு இந்த வசனத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்களுக்கும் தயவு கிடைக்கும், உங்களுடைய ஜெபத்துக்கும் பலன் வரும். ஆமென், அல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ரெண்டு
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் ஆகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்க நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஹல்லேலூயா.
என்ன உபத்திரம் நம்ம வாழ்க்கையில வந்தாலும், எங்களுக்கு நேரிடுகிற உபத்திரவங்க நம்ம வாழ்க்கையில, கிறிஸ்தவர்களாகிய உங்க வாழ்க்கையில நேரிடுகிற உபத்திரவங்களிலே அவர் நமக்கு எப்படி செய்யற ஆறுதலா இருக்கிறதுனால அவரே அதை சரி செஞ்சிருவார். அவர் மேல விட்டுடுங்க. இதுக்கு என்ன பதில், இதுக்கு என்ன தீர்வு, இது எப்படி ஆகும்? கேள்வியோடு வந்திருக்கீங்களா? இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு அங்கலாய்த்து நீங்க வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், ஆவியானவர் நம்மளோடு பேசிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எங்களுக்கு கிடைக்கிற ஆறுதல் நிமித்தம் நாங்க என்ன செய்யறோம்? மற்றவர்களுக்கு ஆறுதல் படுத்தும்படி சில காரியங்களை அவர் நம்ம வாழ்க்கையில நம்மளே ரட்சித்ததினால நாம மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டி என்ன பண்றோம்? நிக்கிறோமா இல்லையா? முடியுமா இல்லையா? கண்டிப்பா முடியும். நாமும் முதலாவது நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரிடத்துல அவர் நமக்கு ஆறுதல் செய்கிறார். கதறுங்க, ஜெபிங்க, அதிகமா ஜபத்துல இருங்க, ஜபத்துல இருங்க. கண்டிப்பா உங்களுடைய முழங்காலுக்கு பதில தேவன் தருவார். ஆமென். யாக்கோபு பயந்தது போல உங்க வாழ்க்கையில கூட ஒரு பயம் இருக்கலாம். ஐயோ, நான் இப்போ மறுபடியும் ஆண்டவருடைய ஆண்டவரை விட்டு நான் தூர போயிட்டேனே, அவருக்கு விரோதமான பாவத்தை செஞ்சிட்டேனே, இப்போ என்னை மன்னிப்பாரா? திரும்ப நான் வந்திருக்கேன், என்னை மன்னிப்பாரா நீங்க கேட்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவரிடத்துல அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட உனக்கு கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறும்படியாக உன் ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். உன் பாவங்களும் சாபங்களும் குற்றங்களும் குறைகளையும் மன்னிப்பார். உடனே ஆண்டவர் சொல்றார், அந்த அதிகாரம் முழுதும் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. பா, நீ இனிமே யாக்கோப்புன்னு சொல்லாதப்பா, இனிமே என்ன சொல்லு, நீ இஸ்ரவேல்னு சொல்லு. பேரையே மாத்திட்டார். யாக்கோப்புனா எத்தன் வருதே, அதனால யாக்கோப்பு என்ன பண்ணாத, சொல்லாத, நீ இஸ்ரவேல்னு சொல்லு இனிமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு எவ்வளவு தூரம் பரிசுத்தப்படுத்த முடியுமோ, எவ்வளவு தூரம் மன்னித்து இரக்கம் செய்ய முடியுமோ கர்த்தர் செய்தார். அதே தேவன் இன்றைக்கு இரண்டு பரிவாரங்களோடு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யாக்கோப்பை போல உங்க வாழ்க்கையிலையும் வனாந்தரமா இருக்கிறீங்களா? வனாந்தர வழியா இருக்கிறதா? ஆண்டவரே, என்னுடைய பாதையில வனாந்தரமா இருக்குது, எங்க போனாலும் எனக்கு வாசலே திறக்க மாட்டேங்குது, எனக்கு வழியே தெரியல, அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு வாசலை திறப்பார்.
உங்களுடைய புலம்பலுக்கு அவர் பதில் கொடுப்பார். ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது?
எப்படியெனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள்
எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் ஆ கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்துல பெருகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுதான் பாருங்க.
எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது.
பாடுகளும் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு என்ன கிடைக்குது? ஆறுதல். நம்மளை தைரியப்படுத்துறார், தேற்றுகிறாரு. பயப்படாத மகளே, நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை பாதுகாத்துக்குவேன், உன் கூட நான் இருக்கிறேன்னு சொல்லி நம்மளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறாரு? ஆறுதல் படுத்துகிறார். அது ஆறுதலின் தேவன். ஹல்லேலூயா. ஆறுதல் படுத்துகிறவர் ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆறுதல் படுத்தி நம்மளை கைவிடாதபடி நடத்துகிற வல்லமை உள்ள தேவனை நாம் ஆராதனை செய்கிறோம். புலம்பல் புஸ்தகம் நான்காவது அதிகாரம், புலம்பல் எடுத்துக்கங்க, ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போமா?
கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும்,
கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் என்ன செய்யும்? திருப்பிக் கொள்ளும், அப்பொழுதோ திரும்புவோம்.
அப்பொழுது திரும்புவோம். பூர்வ கா காலத்திலிருந்து
பூர்வ காலத்தில் இருந்து
இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும்.
ம் ஆமென். ஆண்டவரே, இப்போ எங்களை திருப்புங்க ஆண்டவரே. மறுபடியும் ஆதியிலிருந்து அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த ஆசீர்வாதம் நாங்க இப்போ இழந்துட்டோம். திரும்ப எனக்கு அது எல்லாத்தையும் திரும்ப என்ன செய்யுங்க? ரெட்டிப்பா கொடுங்கப்பா. திரும்ப எங்களுக்கு எல்லாமே என்ன செய்யுங்க? எல்லா காரியத்தையும் எனக்கு திரும்ப என்ன பண்ணுங்க? கொடுங்க. கேட்கணும். ஆண்டவரிடத்துல என்ன பண்ணணும்? கேட்கணும். திரும்ப கொடுங்கப்பா, எங்களை புதுப்பி ஆண்டவரே, எங்க சூழ்நிலையெல்லாம் மாத்துங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்க மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படியே நம்ம ஜெப நிலையில் இருப்போமா? கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார், நம்மளோடு பேசுகிறார், நம்மளோடு பேசினார். அவர் நம்மளோடு கூட இருக்கிற தெய்வம். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆவியானவரே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள் கால வேளையில் எங்களை சமர்ப்பிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த மன்னாவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அவர்கள் ஆண்டவரே என்ன ஆண்டவரே அழுகையும் எந்த ஒரு கண்ணீரா இருந்தாலும் ஆண்டவரே இந்த ஜெபத்தின் மூலமாக ஒரு பலன் தரும் ஜெபமாக நீ மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவளை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய தனிப்பட்ட முறையில் இருக்கிற மனபாரங்களை லகுவாக்கி சீக்கிரத்தில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒத்தாசையை அனுப்புங்க.
ஒத்தாசை அனுப்புங்க ஆவியானவரே. அவருடைய புலம்பலெல்லாம் மறைந்து போகட்டும். அவளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். தேவ சமாதானம் குடும்பத்தில் தங்கி இருக்கட்டும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களோடு கிரியை செய்யும். ஒருவேளை அவர்களும் அப்படி ஏதாவது ஒரு விதத்துல அவர்கள் நொறுங்கி போய் இருந்தா, புலம்பிக் கொண்டு இருந்தா, கர்த்தர் அவர்களுடைய சூழ்நிலைகளை நீ மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால் அவர்களுடைய தேவைகளை சந்திக்கப்படுவதாக. அவர்களுக்கும் ஆண்டவரே இழந்தவைகளுக்கு எத்தனையோ காரியங்களை இழந்திருக்கலாம், திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உங்க மக்களை ஆசீர்வதியும். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் ஒவ்வொருவரும் பிழைத்துக் கொள்ளட்டும். இந்த நாளிலே ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவரே பலன் தருகிற ஜெபமாக கர்த்தர் மாற்றி அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.